அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று எண்பத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்பூத் தீப தாதகி சண்ட சேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ഐരാവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാളീരോഷിഗതീർത്തര പരമജനദേവായ നമ ഗം രീം ദാദഗീഷ പൂർവവിജയ മേരു ഐരാവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാല ശ്രീവിരോശിഗതീർത്തര പരമജനദേവയ നമ ഗം രീം ദാദഗീഷ പൂർവവിജയമേരു ஐராவக் கட்சியகால ஸ்ரீவிருஷித்தர பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பூர்வவிஜய ஐராவக்ஷே பய ஸ்ரீவிரோஷித்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பூர்வவிஜய ஐராவக் கஷ் பவிஷியகால ஸ்ரீவிரோஷிகர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்டூர்வவிஜய ஐராவக்ஷத்த பவிஷியகால ஸ்ரீவிரோஷிகர பரமஜன தேவாயமீம் தாகீஷண்டூர்வவிஜய ஐராவதவிஷயஸ்ரீவிரோஷிகர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் விஜயமேறு ஐராவத தாககி ஷண்ட பூர்வவிஜய ஐராவக்ஷத்தவிஷிய ஸ்ரீவிரோஷித்திர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் விஜயமேறு ஐராவத பவிஷ்ய தாககே ஷண்ட பூர்வவிஜய ஐராவக்ஷத்தவிஷியலீவிஷித்திர பரமஜனேவாய நமோ நமக